அக்கா Chandrika தன்னோட தங்கச்சி ஹரிதா கிட்ட கோவமா, சொல்லு, அந்த மந்தாரப்பள்ளி சம்பந்தத்தை நீ ஒத்துக்க போறியா இல்லையா? தங்கச்சி ஹரிதா கூட கோவமா, ஒத்துக்க மாட்டேன். அன்னைக்கு என்ன சொன்னனோ அதே தான் இப்பவும் சொல்றேன். என் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம இப்படி பேசாத தங்கச்சி. நீ மட்டும் என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுறியா? இல்லதானே? நீ எவ்வளவுதான் சொன்னாலும் உன்னோட கஷ்டத்தை என்னால தீர்க்க முடியாது. நான் மட்டும் இல்ல, அந்த கடவுளே வந்தாலும் உன் கஷ்டத்தை தீர்க்கவே முடியாது. பையன் நல்லா இருக்கான், வீடு இருக்கு, விவசாயம் செய்யறான், ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லா இருக்கலாம்ல. அப்ப நீ கூட அதே ஊர்ல ஒரு மாப்பிள்ளைய பாத்துக்கக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு மருமகளா போலனா கூட ஒரே ஊருக்கு மருமகளா போலாம்ல. நீ என்ன புரிஞ்சுக்க தங்கச்சி, நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களா பிறந்ததுனால ஒரே வீட்டு மருமகளா ஒரே ஊரு மருமகளா போனோன்னு ஒன்னும் அவசியம் இல்லையே. உனக்கு வேணாலும் இல்லாம இருக்கலாம்க்கா, ஆனா எனக்கு இருக்கு. தங்கச்சி, நீ என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற. இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு கோவம் வந்துச்சு அடிச்சிருவேன். நீ அடிச்சாலும் என்ன திட்டினாலும் என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. ஹரிதா சொன்ன உடனே Chandrika வுக்கு ஒண்ணுமே புரியல. Chandrika வேண்டிக்கிட்டு, தங்கச்சி, உன்னோட வாழ்க்கை அந்த மந்தார பள்ளியில தான் இருக்கணும்னு இருக்கு. அதனாலதான் வாழ்க்கை வந்திருக்கு. என் வாழ்க்கை எந்த ஊர்ல அமையணும்னு இருக்கோ என்னவோ. அதை தவிர நீயும் நானும் கேட்டுக்கிட்டா வராதுல்ல. என்ன புரிஞ்சுக்கோடி. அக்கா, உன்னை விட்டுட்டு என்னால எங்கேயுமே போக முடியாது. போனா நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டு மருமகளா போலாம், இல்லனா ஒரே ஊரு மருமகளா போலாம். இதுதான் என்னோட முடிவு. நீயே என் பேச்சு கேட்காத இருக்கும்போது நான் மட்டும் எதுக்காக உன் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி Chandrika வீட்டை விட்டு வெளியே வந்தா. சரியா அதே நேரத்துக்கு புரோகிதரு வீட்டுக்கு வந்தாரு. அப்பா, வீட்டுக்கிட்டயே இருக்கிறீங்களா? நீங்க எங்கேயாவது போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். வாங்க புரோகிதரே வாங்க. வீட்ல இருந்த மாத்திரத்துக்கு என்னங்க ஐயா பிரயோஜனம்? என் தங்கச்சி எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த மந்தாரப்பள்ளி சம்பந்தத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆச்சரியப்பட்டுக்கிட்டு புரோகிதரு இப்படி சொன்னாரு. ஒத்துக்கிட்டாலாமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேக்கும்போது Chandrika, என்னாச்சுங்கய்யா அவ்வளோ சத்தமா கேக்குறீங்க? ஹரிதா அந்த மந்தாரப்பள்ளி சம்பந்தத்தை ஒத்துக்கலல? இல்லங்கய்யா, எவ்வளவு சொன்னாலும் ஒத்துக்கிறது இல்ல, கேக்குறதே இல்ல. ஒத்துக்காதது நல்லதாச்சிமா. என்னங்கய்யா சொல்றீங்க? உள்ளவாமா, கல்யாணம் சம்பந்தமாச்சே, வீட்டுக்குள்ள வச்சு பேசலாம். ஐயோ, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே உள்ள கூப்பிட மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க ஐயா, வாங்க. ஹரிதா, புரோகிதரு வந்திருக்காரு, சேர் போடு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா சேர போட்டு வச்சா. உள்ள வந்து புரோகிதரு உக்காந்தாரு. புரோகிதரு வீட்டுக்குள்ள வந்து பெரிய பணக்கார வீட்டு ஒரே வீட்டு அண்ணன் தம்பி சம்பந்தத்தை சொன்னாரு. நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளுங்க. சிட்டில ஆகாஷ் விகாஸ் அப்படின்னு பெரிய பணக்கார வீட்டு அண்ணன் தம்பி இருக்காங்க. அவங்க கூட உங்கள மாதிரியே ஒரே வீட்டு அக்கா தங்கச்சிங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க மட்டும் ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் அவங்க செலவுலயே கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி சொன்ன உடனே ஹரிதா சந்தோஷமா, நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க அந்த அண்ணன் தம்பி கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே Chandrika யோசிச்சுக்கிட்டே, Chandrika என்னம்மா அவ்வளோ நேரம் யோசிக்கிற? ஐயா, பணக்கார வீட்டு சம்பந்தம்னு சொல்றீங்க, நாங்க ஏழைப்பட்டவங்க. நான் அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு கவலை இல்லம்மா. ஒரே வீட்டு நல்ல மனசு இருக்கிற அக்கா தங்கச்சிங்க இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. நீங்க கூட அவங்கள பத்தி எந்த சந்தேகமும் படாம என் மேல நம்பிக்கை வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கம்மா. அப்படி சொன்ன உடனே Chandrika அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து அக்கா தங்கச்சிங்களுக்கு ஒரே மேடையில ரொம்ப வைபோகமா கல்யாணம் நடந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சவங்க. ஒரே வீட்டு மருமகளா ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. வீட்டு வேலை வெளி வேலை அப்படின்னு எல்லா வேலையும் பங்கு போட்டு நல்லபடியா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆகாஷ் விகாஷ் ரெண்டு பேரும் ஆபீஸ்ல ரொம்ப நல்லபடியா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கார்ல போய் ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நகை கடைக்கு போய் அவங்களுக்கு தேவையான நகைங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அடிக்கடிக்கு பியூட்டி பார்லருக்கு போய் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் ரெஸ்டாரண்ட்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்ல தங்கச்சி. ஆமாக்கா, ரொம்பனா ரொம்ப அக்கா. ஏழையா இருக்கிற நம்மளுக்கு பணக்கார வீட்டு அண்ணன் தம்பி கிடைச்சிருக்கிறது ரொம்ப புண்ணியம். நம்ம ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம்க்கா. இந்த சம்பந்தத்தை தேடி கொடுத்த புரோகிதருக்கு நம்ம கையிலானது ஏதாவது செய்யணும்க்கா. ஒரு நாள் நம்ம போய் புரோகிதரை பார்த்து நம்ம புரோகிதரை பார்க்க போய் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் காசை கொடுத்து சந்தோஷப்படுத்தணும். அக்கா, பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது நம்ம ஸ்டேட்டஸுக்கு ரொம்ப குறைவுக்கா. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கார்ல கிளம்பி போனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. அண்ணன் தம்பியான ஆகாஷ் விகாஸுக்கு பிசினஸ்ல சண்டை நடந்துச்சு. ஆகாஷ் விகாஷ் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சத்தம் போட்டு சண்டைய போட்டாங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு. அக்கா, மாமா என்ன என் வீட்டுக்கார அப்படி போட்டு கத்திக்கிட்டு இருக்காரு? என்ன தப்பு செஞ்சாங்களோ என்னவோ? அவரு மட்டும்தான் தப்பு செய்வாரா? மாமா எந்த தப்பும் செய்ய மாட்டாரா? என்ன பேசுற தங்கச்சி, என் வீட்டுக்காரர் எதுக்காக தப்பு பண்றாரு? அப்போ எல்லா தப்பையும் என் வீட்டுக்காரர் தான் செய்யறாரா? அதுக்கு தானே உன் மாமா கத்திக்கிட்டு இருக்காரு. அது மாமா சத்தம் போடுறது கிடையாது, பெருசா ஆர்ப்பாட்டம் பண்றாரு. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு அவங்களுக்கு சொத்துல சரிசமான தானே? தங்கச்சி, மரியாதை இல்லாம என்ன பேசுற? அவரு உன்னோட மாமா. என் புருஷனை எதேதோ சொல்லி கத்திக்கிட்டு இருக்காரு, நான் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? இரு, நான் போய் என்னன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா அங்கிருந்து வந்து ஆகாஷ் கிட்ட, என்ன மாமா, என் வீட்டுக்காரரு என்ன தப்பு பண்ணாரு? எதுக்காக அவரை பார்த்து நீங்க சத்தம் போடுறீங்க அப்படின்னு எகுத்து பேசினா. அவ்வளவுதான், விகாசுக்கு கோவம் வந்து ஹரிதாவை அடிச்சிட்டான். அத பார்த்து ஆகாஷ் Chandrika ஆச்சரியப்பட்டாங்க. ஹரிதா மூஞ்சில ஆகாஷோட கைரேகை பதிஞ்சிச்சு. ஹரிதா கண்ணீரை விட்டுக்கிட்டு, நான் உங்களுக்கு தானங்க சப்போர்ட் பேசினேன், எதுக்காகங்க என்ன அடிச்சீங்க? நீங்க அக்கா தங்கச்சிங்க செஞ்ச காரியத்துக்கு இன்னைக்கு அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்த எங்க நடுவுல சண்டை வந்துருச்சு.
எங்களால சண்டை வந்துச்சா? நாங்க என்ன பண்ணோம்? முந்தா நேத்து நகை வாங்கிட்டு தங்க கடையில செக் கொடுத்தீங்களா ஹரிதா? ஆமாங்க, நாங்க தான் கொடுத்தோம். ஹரிதா தான் எழுதுனா. என்னங்க ஆச்சு? அண்ணி, நீங்க படிக்காதவங்க. பத்து லட்சத்துக்கும் கோடிக்கும் எத்தனை சைபர் போடணும்னு தெரியாம எழுதி கொடுத்துருக்கீங்க. குடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்கணும் தானே? அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஹரிதா, ஹரிதா, கோடி ரூபாவுக்கு செக்கு குடுக்கற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா? அது இல்லங்க, ஏதோ தெரியாம. வாய மூடு. நீ யாரு, எப்படி இருந்தவ, உன் ஸ்டேட்டஸ் என்ன, எங்கிருந்து வந்ததுன்னு நான் சொல்லி புரிய வேண்டியது இல்ல. Chandrika, நாங்க சொல்றத கேட்டுக்குங்க. இதுக்கப்புறம் வெளியில மட்டும்தான் எல்லாருக்கும் நம்ம புருஷன் பொண்டாட்டி. நம்ம டைவர்ஸ் வாங்குன புருஷன் பொண்டாட்டிங்க. அப்படின்னா ஒரே சமையலறை, ஆனா ரெண்டு பாகம் இருக்கும். ஒரே ஹாலு, ஆனா ரெண்டு பாகம். ஒண்ணுல ஏழை அக்கா தங்கச்சிங்க நீங்க இருப்பீங்க, இன்னொன்னுல ரிச் அண்ணன் தம்பி இருப்போம். வாடா தம்பி அப்படின்னு கிளம்பிட்டாங்க. மாமா, எங்களை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் எந்த தப்பையும் செய்ய மாட்டோம். இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டோம். எந்த விதமான செக்கும் எடுக்க மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். இது ஒரு தடவை மன்னிச்சிடுங்க. ஏங்க, எங்களை மன்னிச்சிடுங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க. இல்ல Chandrika, அக்கா தங்கச்சிங்க நீங்க ரெண்டு பேரும் தண்டனைய அனுபவிச்சே ஆகணும். நீங்க எங்க கூட சேர்ந்திருந்தா சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா உங்களால எங்களுக்கு கோடி ரூபா நஷ்டம் ஆயிப்போச்சு. அத உங்களால திருப்பி கொடுக்க முடியாது. என்னங்க, எங்களை மன்னிச்சிடுங்க. நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டு எங்க அண்ணனையே எகுத்து பேசுவீங்களா? ஆனா அதுக்காக நான் கவலைப்படல. இவ்வளோ நாளா எங்க அண்ணன் என்ன ஒரு வார்த்தை கூட திட்டினது கிடையாது. ஆனா இப்போ அப்படின்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டான். இப்படி அன்னையில இருந்து கிச்சன் கூட ரெண்டு பாகமாச்சு. ஒரு பக்கம் அக்கா தங்கச்சிங்க சமையல் செஞ்சுக்கிட்டா, இன்னொரு பக்கம் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சமைக்க தெரியாம சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்கல. அதனால அக்கா தங்கச்சிங்களை மன்னிச்சிட்டாங்க. ஏழை அக்கா தங்கச்சிங்க வர்சஸ் ரிச் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அன்னையில இருந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இதுக்கு முன்ன செஞ்ச தப்ப எப்பவுமே செய்யாம அத புரிஞ்சுக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழ்க்கைய வாழ்ந்தாங்க.
காலையிலேயே சுட சுட தோசையும் சட்னியும் செஞ்சு வச்சுட்டு Chandrika ஹாலுக்கு வந்தா. ஹால்ல இருக்கிற கடிகாரத்தை பார்த்தா. ஏற்கனவே மணி ஒன்பது ஆயிடுச்சு. அத பார்த்த உடனே Chandrika ரொம்ப பதட்டமா, ஐயோ மாஸ்டர் வீட்டுக்கு ஒன்பது மணிக்கு வர சொன்னாரே, ஆனா இங்கே ஒன்பது மணி ஆயிடுச்சே. இந்த ஹரிதா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? குளிச்சு முடிச்சுட்டு இன்னும் வரலையே இந்த பொண்ணு. என்ன வாழ்க்கடா இது? எழுந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் இப்படி நான் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டி இருக்கே அப்படின்னு சொல்லி Chandrika வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பாத்ரூம்க்கு போய் பார்த்தா. அப்ப அவ தங்கச்சி ஹரிதா அங்கேயே ஒரு ஸ்டூல்ல உட்காந்து தூங்கிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து கொஞ்சம் கோவமா, சரியா போச்சு, இவ எங்க இடம் கிடைச்சாலும் படுத்து தூங்கிடுவா போலியே. எட்டு மணிக்கே எழுப்புன, குளிச்சுட்டு வாடின்னு கூட்டிட்டு வந்து விட்டேன். ஆனா இன்னும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா பாரு. இவ கூட இன்னும் எத்தனை நாளுக்கு படாத பாடு பட போறேனோ அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற தண்ணி பைப்பை எடுத்து அந்த தண்ணிய ஹரிதா முகத்துல விட்டா. அவ்வளவுதான், ஹரிதா பதறி அடிச்சு என்னடா இது அப்படின்னு சொல்லி எழுந்திருச்சு எதிர்க்க இருந்த அக்காவை பார்த்தா. கோவம் வந்துச்சு. ஆனா எதிர்க்க அக்கா கோவமா இருக்கிறத பார்த்து அவ கோவம் போயிடுச்சு. நீ அக்கா? ஆ, நான் தான். எட்டு மணிக்கு எழுப்பி உன்னை குளிக்க சொல்லி அனுப்புனா இப்ப மணி ஒன்பது ஆயிக்கிட்டு இருக்கு. குளிக்காம கொள்ளாம என்ன ஹரிதா இது, இப்படி உக்காந்துக்கிட்டு நேரத்தை ஏன் வீணாக்குற அப்படின்னு சொல்லி தண்ணி ஊத்துறத நிப்பாட்டினா. அக்கா, லேட் ஆனதுக்கு காரணம் நான் இல்ல, நீதான். என்னது, நான் காரணமா? நான் எதுக்கு காரணம்? உன்னை நான் சீக்கிரமா தானே அனுப்பி விட்டேன், நீ தானே குளிக்காம உக்காந்துக்கிட்டு இருக்க. அக்கா, உனக்கு என் சோம்பேறித்தனம் தெரியும் தானே? உன் பாட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டியே, நான் குளிச்சேனா இல்லையான்னு நடுவுல வந்து பார்க்க வேண்டியது தானே நீனு அப்படின்னு ஹரிதா சொன்னதை கேட்டு சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. அவ வாய் ரெண்டையும் மூடிக்கிட்டா. அம்மாடி தாயே, நான் பண்ணதுதாம்மா தப்பு. இப்ப குளிடி, டைம் ஆகுது, நேரத்துக்கு சரியா போகணும்ல, இல்லனா வர வேண்டிய பணம் கூட வராதே. அக்கா, நீ சொல்றது எல்லாம் நடக்கணும்னா மொத எனக்கு அந்த டூத் பிரஷ்ல பேஸ்ட் போட்டு கொடு. அப்படியே எனக்கு குளிக்கிறதுக்கு சோப்பை கொண்டு வந்து பக்கத்துல வை, அப்படியே டவலை கொண்டு வா, அத அந்த கதவுல போடு, அதுக்கப்புறம் அப்படின்னு ஹரிதா சொல்றதுக்கு முன்னாடியே சந்திரிகாவோட ஒரு கையில டூத் பேஸ்ட் டூத் பிரஷும் இன்னொரு கையில சோப்பும் தோல்ல டவலும் போட்டுக்கிட்டு வந்தா. ஹரிதா, நீ கேட்டது எல்லாமே நான் கொண்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையுமே வச்சு சீக்கிரமா குளிச்சுட்டு வாடி போணும். சரிக்கா, இதோ இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா chandrika கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் வாங்கிக்கிட்டா. சந்திரிகாவும் ரொம்ப சந்தோஷமா வீட்டு வாசல்ல இருக்கிற ஸ்கூட்டியை துடைக்கிறதுக்காக வந்தா. அப்பதான் சூப்பரா பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்கிற வருண் அப்படிங்கிற பையன் அவனுடைய பைக்ல chandrika வீட்டுக்கு வந்தான். ஏங்க, இங்க கேட்டரிங் பண்ற அக்கா தங்கச்சிங்க? ஆ, நாங்க தாங்க. என்ன விசேஷம்? எப்போ? எந்த இடத்துல? ஆ, என்னெல்லாம் வேணும் உங்களுக்கு? எல்லாத்தையுமே நீங்க லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அதை செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு chandrika சொன்னதை கேட்டு வருண் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தான். ஏங்க ஏங்க இப்படி பிரேக் பிடிக்காத பஸ் மாதிரி போனீங்கன்னா நான் எப்படிங்க சொல்லுவேன் அப்படின்னு வருண் கேட்டதுக்கு சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. நான் ராகவையா மாஸ்டரோட புள்ளைங்க, என் பேரு வருண். நீங்க ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வரதா சொன்னீங்களாம், ஆனா வரல, அதான் அப்பா என்ன அனுப்புனாரு அப்படின்னு அவன் சொன்ன உடனே chandrika, என்னது நீங்க ராகவையா மாஸ்டர் புள்ளையா? ஆ, என் தங்கச்சியால தாங்க லேட்டு, அவ இப்பதான் குளிச்சுக்கிட்டு இருக்கா, அப்பா ஏதாவது கொடுத்து அனுப்புனாரா? ஆ ஆமா அப்படின்னு பணத்தையும் லிஸ்டையும் வருண் கொடுத்தான்.
வீட்டுக்கு வர லேட் பண்ண மாதிரி சாப்பாடு லேட் பண்ணி கொடுத்துறாதீங்க. எங்க வீட்ல இருக்கிற அத்தனை பேரும் சரியான பெருந்தீனிங்க, வந்ததுல இருந்து ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு வருண் சொன்னதை கேட்டு சந்திரிகாவுக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வருண் அங்கிருந்து போயிட்டான். ஹரிதா குளிச்சுட்டு வந்தா. யாருக்கு அது? நம்ம ராகவைய மாஸ்டர் இல்ல, அவருடைய புள்ளையாம். நம்ம வீட்டுக்கு போக லேட் ஆச்சுன்னு அவரு பணத்தையும் லிஸ்டையும் கொடுத்திருக்காரு. வா, நம்ம சீக்கிரமா அங்க போகணும். போய் சீக்கிரமா சமையல் வேலையை ஆரம்பிக்கணும், இல்லனா ரொம்ப லேட் ஆயிடும். அக்கா, நான் ஏற்கனவே ரெடி. நீ சுட்டு வச்ச தோசையும் சாப்பிட்டுட்டேன், நீ தான் லேட்டு. அம்மா தாயே, எப்பவுமே என் மேலேயே போடு. சரி இரு, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா ரூமுக்குள்ள இருந்த அவங்க அம்மா போட்டோ முன்னாடி போய் நின்னு கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டா. அம்மா, எப்பவும் போலவே இன்னைக்கும் எங்களுக்கு நல்ல பேர் தாம்மா கிடைக்கணும் அப்படின்னு அவ அவங்க அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டதும் அவங்க அம்மா பேசினாங்க. Chandrika, நீ எதுக்காகவும் கவலைப்படாதம்மா. உன்கிட்ட இந்த மந்திர கைகள் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையுமே அசைச்சிக்க முடியாது. இந்த மந்திர கையால நீ சமைக்கும் போது அந்த சமையலோட சுவை ரொம்ப நல்லாவே இருக்கும். எனக்கு தெரியும்மா, ஆனா இந்த மந்திர கை இருக்கிற விஷயம் ஹரிதாவுக்கு தெரியாது. ஒரு நாள் அவளுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவ என்ன என்ன நினைப்பாளோன்னு எனக்கு கவலையா இருக்கு. கவலைப்படாத, என்னைக்கு உன் தங்கச்சிக்கு இந்த விஷயம் தெரிய வருதோ அன்னைக்கு அவ உன்னை புரிஞ்சுப்பா, கோச்சிக்க மாட்டா. நீ இந்த மந்திர கைகளால சமையல் நல்லபடியா செஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். போமா. சரிம்மா அப்படின்னு சொன்னது போட்டோ போட்டோவா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் Chandrika பேக் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. ஹரிதா Chandrika ரெண்டு பேருமே அவங்க ஸ்கூட்டியில கிளம்புனாங்க. அக்கா, ரொம்ப நாளா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், கேட்கவா? எதை பத்தி ஹரிதா? அதான்க்கா, நம்ம கேட்ரிங் பிசினஸ் பத்தி தான். கேட்ரிங் பிசினஸ் பத்தியா? என்ன அது? கேளு, ஏன் கவலைப்படுற? இல்லக்கா, நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போய் சமைச்சாலும் சரி, எல்லாரும் என்கிட்ட வந்து உங்க அக்கா கையில ஏதோ மந்திர சக்தி இருக்கு, அவ என்ன சமைச்சாலும் அது அவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. வயிறார சாப்பிட்டுட்டு பாராட்டிட்டு போறாங்க. அவங்க சொல்றதை வச்சு பார்த்தா உண்மையிலேயே உன் கையில மந்திர சக்தி ஏதாவது இருக்காக்கா அப்படின்னு ஹரிதா கேள்வி கேட்டப்போ Chandrika ரொம்பவும் பதட்டமாயிட்டா. ஹரிதா மறுபடியும் கேட்கும்போது Chandrika கொஞ்சம் பதட்டமா, என்ன சொல்ற ஹரிதா, ஏன் கை மந்திர கையா? யார் சொன்னது? நீ என்னைக்காவது அந்த மந்திர கைய பாத்திருக்கியா? அதெல்லாம் சும்மா ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி எனக்கு மந்திர கை இருந்திருந்தா நீ பாத்திருக்கணும்ல. அப்போ ஹரிதா, ஆமாக்கா, நான் எப்பவும் பார்த்ததில்ல. ஆ, அதான் ஏதோ சும்மா சொல்றாங்க, நீ அதை பத்திலாம் யோசிக்காத. அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அலங்காரம் பண்ணியிருந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமையல் அறைக்குள்ள போனாங்க. அங்க சமைக்கிறதுக்கு தேவையான கறி காய்கறி எல்லாமே தயாரா இருந்துச்சு. ஹரிதா, நீ சீக்கிரமா காய்கறி எல்லாம் கட் பண்ணு. நான் ஒரு அடுப்புல சாப்பாடு செஞ்சிடுறேன், இன்னொரு அடுப்புல சிக்கன் செய்யறேன். அப்புறம் மட்டன்கா? அது அடுத்து பண்ணிக்கலாம், ஒன்னானா தானே பண்ண முடியும். ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லி ஹரிதா போய் வேக வேகமா காய்கறி எல்லாம் நறுக்கிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் Chandrika ஒரு அடுப்புல சாப்பாடு வச்சிருந்தா, இன்னொரு அடுப்புல சிக்கன் சமைச்சுக்கிட்டு இருந்தா. சிக்கன் குழம்பை கிளறதுக்காக கரண்டி எங்க இருக்கா அப்படின்னு சுத்தி முத்தி தேடிக்கிட்டு இருக்கும்போது தூரத்துல இருக்கிற ஒரு சேர்ல தான் அந்த கரண்டி இருந்துச்சு. ஹரிதா, அந்த கரண்டியை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்குறியா? அக்கா, நான் காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கேன்லக்கா, நீயே போய் எடுத்துக்கோ. ஏன்? ம் சரி அப்படின்னு சொல்லி Chandrika அங்க இங்கன்னு திரும்பி பார்த்தா. யாரும் இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டு அவளுடைய நீளமான கையை நீட்டி அந்த கரண்டிய நின்ன இடத்துலயே எடுத்தா. ஆனா இத ஹரிதா பார்த்து பயந்து போய் மயக்கம் போட்டுட்டா. இத Chandrika கவனிக்கல. அவ சாப்பாடு சிக்கன் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்து பாக்கும்போது ஹரிதா மயக்கம் போட்டு விழுந்திருந்தா. எப்ப பாரு இவளுக்கு தூங்குறதே வேலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணி சிக்கன், மட்டன், சாம்பார், ரசம், சாப்பாடு எல்லாத்தையுமே ரெடி பண்ணா. வாசம் கம கமன்னு வந்துகிட்டு இருந்தது. அப்பதான் ராகவைய மாஸ்டர் வருண் ரெண்டு பேருமே அங்க வந்தாங்க. Chandrika வுக்கு மிச்ச பணத்தை கொடுத்தாங்க. அம்மாடி Chandrika, இந்த சாப்பாட்டோட மனமே சொல்லுது சாப்பாடு எப்படி இருக்குன்னு. எங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் உன்னதாமா கூப்பிடுவேன், நீ வரணும் அப்படின்னு அவரு சொன்னதும் ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா Chandrika. அக்கா, உந்த உண்மையிலேயே மந்திர கைகள் தானே? நீ பாத்தியா ஹரிதா? ஆமாக்கா, நான் பார்த்தேன். இத்தனை நாள் என்கிட்ட ஏன் சொல்லல? சொல்லக்கூடாதுன்னு இல்ல ஹரிதா, சந்தர்ப்ப சூழ்நிலை வரணும் இல்லையா, இன்னைக்கு வந்திருக்கு. அப்பா நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நம்மள பாத்துக்க முடியாம அம்மா தற்கொலை பண்ணிக்கலான்னு நினைச்சு ஒரு ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்க. அந்த ஆத்துக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு அவங்க கவலைகளை சொன்னாங்க. அப்ப அங்க ஒரு தேவதை வந்தாங்களாம். அந்த தேவதை அம்மாவுக்கு மந்திர கைகளை பரிசா கொடுத்தாங்க. அம்மா சாகும்போது அந்த மந்திர கைகளை உனக்காக கொடுத்தாங்க. நீ அதை வச்சு இந்த கேட்டரிங் பிசினஸ் பண்ணி என்ன நல்லபடியா பாத்துக்கிற. ஆமாமா. அக்கா, நீ இத நல்லதுக்கு தானக்கா பயன்படுத்துற. என்கிட்ட சொல்லனாலும் பரவாயில்லக்கா, நானும் இத யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஹரிதா சொன்னது கேட்டு Chandrika சந்தோஷப்பட்டா. அப்படி Chandrika கேட்டரிங் பிசினஸ் பண்ணிக்கிட்டு அவளுடைய தங்கச்சிய நல்லபடியா பாத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.